வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு இவள்தான் சாதனா. இது ஒரு சிறு கதை. எழுதியவர் சரசா சூரி அவர்கள். கதைக்கு போகலாமா? அம்மா போயிட்டு வரேன், அம்மா போயிட்டு வரேன். ரெட்டை பின்னல் பின்னி டிஃபன் பாக்ஸை புத்தகத்துடன் மார்போடு சேர்த்து அணைத்து கொண்டு கல்யாண பரிசு சரோஜா தேவியை நினைவுபடுத்துவது போல வாசலில் நின்று இரண்டு தடவை கத்தினாள் சாதனா. ஏண்டி வாசல்லேருந்து கத்துற, உள்ளே வந்து சொல்லிட்டு போயே. ஆமாம், உள்ளே வந்தா டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டியா? சாம்பார் சாதமும் உருளைக்கிழங்கு பொடி மாசும் வச்சுருக்கேன், மீதி வைக்காம சாப்பிடு. இந்த வயசில் வயத்தை காயப்படக்கூடாது, அப்புறம் பின்னாடி குழந்தை பெற்றுக்க உடம்புல தெம்பு வேண்டாமான்னு குழந்தைக்கு கல்யாணமும் பண்ணி வச்சுட்டு தான் என்னை அனுப்புவேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கேலி பண்ணுறாங்கம்மா, என்னடி உங்கள் அம்மா மொத்த கிளாஸுக்கும் கட்டி கொடுத்துருக்காங்களான்னு டிஃபன் பாக்ஸை பிடுங்கிக்கிறாங்க. நான் ஒருத்தி தான் சாப்பாடு கொண்டு போகிறேன், எல்லாரும் கேன்டீன் தான். யார் என்ன சொன்னாலும் என்னோட கண்ணம்மா நான் சொல்கிறதைத்தான் கேட்பா. சரி சரி, நேரமாச்சு, பாய். கல்யாணிக்கு சாதனாவை நினைத்தாலே பெருமையும் அதே சமயம் பயமும் சேர்ந்து வரும். இன்னும் பதினைந்து முடியவில்லை. என்ன வளர்த்தி, சாட்டை மாதிரி பின்னல், எந்த உடை போட்டாலும் எடுப்பாய் தெரியும் உடல்வாகு. காலம் கெட்டு கிடக்கிறது. பத்திரமாய் ஸ்கூல் போய் திரும்பி வர வேண்டும். கல்யாணிக்கு இது ஒன்றுதான் பிரார்த்தனை. பாவம், அப்பா இல்லாத குழந்தை, எந்த வம்பிலும் மாட்டிக்கொள்வதற்கு முன்னால் கல்யாணம் பண்ணிவிட வேண்டும். மளமளவென்று தட்டில் மூன்று இட்லியை எடுத்து வைத்து முழுங்கிவிட்டு பர்சில் சில்லறை இருக்கிறதா என்று பார்த்துவிட்டு கதவை மூடிக்கொண்டு வெளியே வந்தாள். மூன்று வீட்டில் சமைத்து வைத்துவிட்டு வீட்டிற்கு வருவதற்கும் சாதனா பள்ளியிலிருந்து திரும்புவதற்கும் சரியாய் இருக்கும். சாதனாவிடம் ஒரு சாவி இருந்தாலும் பெண்ணை தனியே விட பயம். காலம் கெட்டு கிடக்கிறது. பத்தாயிரத்துக்கும் மேலாகவே சம்பாதிக்கிறாள். கணவன் நன்றாகத்தான் சேர்த்து வைத்துவிட்டு போயிருக்கிறான். ஆனாலும் கட்டி வைத்த சோறு எத்தனை நாளைக்கு? கல்யாணி வேலைக்கு போவது சாதனாவுக்கு பிடிக்கவில்லைதான். அவளுக்கு என்ன சின்ன குழந்தை, அவளை மேலே படிக்க வைத்து கல்யாணம் பண்ணி கொடுப்பது என்ன சுலபமான காரியமா? உடம்பில் தெம்பு இருக்கும்போதே சம்பாதித்து சேர்த்து வைக்க வேண்டும். உடல் ஓடாய் தேய்ந்தாலும் சரி. இன்றைக்கு கொஞ்சம் லேட்டாகிவிட்டது. அவளுடைய பஸ் போயிருக்கும். பத்து நிமிடம் லேட்டானால் கூட கேட்டை பூட்டி விடுவார்கள். யோசித்து கொண்டு நிற்கும் போதே ஒரு புல்லட் அவள் பக்கத்தில் உரசுவது மாதிரி வந்து சடன் பிரேக் போட்டு நின்றது. யார் இவன்? உங்கள் பஸ்ஸு போயிடுச்சு, ஸ்கூல் கதவை மூடிடுவாங்க, ஏறுங்க, அஞ்சு நிமிஷத்தில் கொண்டு விட்டுட மாட்டேன்.
கருப்பு நிற டிஷர்ட்டில் you are மைன் என்ற அர்த்தமில்லாத வாசகங்கள். கருப்பு கண்ணாடி, முகம் மறைக்கும் அளவுக்கு தாடி மீசை, பங்க் கட்டிங், ஒரு காதில் கடுக்கன். சுருக்கமாய் ஒரே வரியில் சொல்லியிருக்கலாம். நவயுக பணக்கார வேலை வெட்டியில்லாத பொம்பளை பொறுக்கி. இது ஒன்றும் அவளுக்கு முதல் அனுபவம் இல்லை. பள்ளி கல்லூரிக்கு செல்லும் யுவதிகள் பாடத்தை தவிர இது மாதிரி தொல்லைகளை எதிர்கொள்ளவும் பழகிக்கொள்ள வேண்டியிருக்கிறதே. அவனை அலட்சியமாய் பார்த்துவிட்டு முகத்தை திருப்பிக் கொண்டாள். ஏ, நான் பார்க்க நல்லா தானே இருக்கேன், இப்படி மூஞ்சியை திருப்பிக்கிற? இப்போது ஒருமையில் அழைத்தவன் இன்னும் நெருங்கி வந்தான். உங்க வேலையை பார்த்துட்டு போங்க. இதுதானே என் வேலை. கண்ணாடியை கழட்டி அவளை உற்று நோக்கினான். ஆட்டோ! வந்த ஆட்டோவை நிறுத்தி ஏறிக்கொண்டாள். பின்னாலேயே வருவான் என்று தெரியும். தினமும் தன்னை ஃபாலோ பண்ணியிருக்கிறான். இத்தனை விவரங்கள் தெரிந்து வைத்திருக்கிறான் ராஸ்கல். அன்றைக்கு முதல் இரண்டு பீரியட்ஸ் என்ன நடத்தினார்கள் என்றே தெரியவில்லை. ஆயிஷாவுடன் பேசினப்புறம்தான் மனபாரம் குறைந்தது. சாதனாவுக்கு அம்மாவிடம் பகிர்ந்து கொள்ள இன்றைக்கு நிறையவே இருக்கிறது. ஒன்று விடாமல் எல்லாமே அம்மாவிடம் சொல்லாவிட்டால் தலை வெடித்துவிடும். ஆனாலும் அம்மா கவலைப்படும் அல்லது பயப்படும் விஷயங்களை மட்டும் சென்சார் பண்ணிவிடுவாள். இன்றைக்கு வீட்டில் நுழையும் போதே வாசலில் நிற்கும் அம்மாவை காணும். ஆனால் வீடு திறந்திருந்தது. வழக்கமில்லா வழக்கமாய் அம்மா கட்டிலில் படுத்திருந்தாள். பேக்கை மேஜையில் வைத்துவிட்டு அம்மாவிடம் போனாள். என்னடா வந்துட்டியா? இன்னைக்கு கொஞ்சம் வேலை ஜாஸ்தி, படுத்துட்டேன் கண்ணா. இதோ ஒரே நிமிஷம், பேசாம படு, நான் ரெண்டு காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். அப்படியே டிஃபன் பாக்ஸில் சூடாக போண்டா இருக்கும் பாரு, ராஜி மாமி உனக்கு கொடுத்தனுச்சா. பாவம், நல்ல மனசு மாமிக்கு. ஒரு தட்டில் போண்டாவையும் இரண்டு கப் காப்பியையும் எடுத்துக்கொண்டு அம்மா பக்கத்தில் ஒரு ஸ்டூலை இழுத்து போட்டு அதில் வைத்துவிட்டு கட்டிலில் உட்கார்ந்தாள். ஏம்மா, முடியலன்னா லீவு போடுறது தானே, இப்படி வருத்தி வருத்தி வேலை பார்க்கணுமா? பெரிய கவர்மெண்ட் உத்தியோகம் பாரு. ஆஃபீஸ் வேலையில் கூட லீவு போடலாம். நான் ஒரு நாள் லீவு போட்டால் அங்கே நடக்கிற கலைபுரத்தை சொல்லி முடியாது. எல்லாம் பிரெட்டு ஜாமுன்னு என் தலை உருளும். பாவம் ராஜி மாமி மட்டும்தான். அவளுக்கு முடியலையோ என்னமோ, அவளும் மனுஷி தானே, ஒரு நாளைக்கு கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியாதான்னு கேட்பா. சரி சரி, இன்னைக்கு என்ன நியூஸ்? அம்மா, இன்னைக்கு டெஸ்ட் பேப்பர்ஸ் எல்லாம் கொடுத்தா கணக்கு தவிர எல்லாத்துலேயும் நான் தான் முதல். நந்தினி இல்லை, குடுடி உன் பேப்பர்ஸ் எல்லாம், அது எப்படி எல்லாத்துலேயும் நீயே முதல் மார்க்கு, சரியாக கூட்டியிருக்காளான்னு செக் பண்ண போறேன்னு சொல்கிறாமா. சில பேர் அப்படித்தான் கண்ணா, விடு. அப்புறம் பிடி பீரியடில் கீழே விழுந்துட்டேன். ஐயோ, காட்டு முட்டிய. கல்யாணி வாரி சுருட்டி கொண்டு எழுந்து விட்டாள். ஐய, வெறும் ஸ்ட்ராய்ப்பு தான். டீச்சரே டிங்சர் அயோடின் போட்டு விட்டா பாரு, ஒன்றுமே இல்லை. கண்பட்டு விடும் அந்யோன்யம்.
இன்றைக்கு பஸ் ஸ்டாப்புக்கு நடந்து போய் கொண்டிருக்கும் போதே ஹலோ என்று மெலிதான குரலில் யாரோ அழைப்பது போல் இருந்தது. திரும்பி பார்ப்பதற்குள் அவள் பக்கத்தில் அவன். சுத்தமாய் வேஷம் மாறி இருந்தான். கிரீம் கலரில் பேண்ட், அதே கலரில் நீல நிற கட்டம் போட்ட ஷர்ட், காதில் இருந்த கடுக்கன் மைனஸ், தாடி மீசையும் தான். சுத்தமாய் முகச்சவரம் செய்திருந்தான். நன்றாக படிய வாரியிருந்தான். அவள் அவனை சிறிதும் லட்சியம் செய்யாமல் வேகமாய் நடக்க ஆரம்பித்தாள். மிஸ் சாரி, நான் உங்ககிட்ட நேற்று இன்டீசெண்டாக பிஹேவ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். வீட்டில் போய் ரொம்ப ஃபீல் பண்ணேன். என் பேர் கிரி, இன்ஜினியரிங் செகண்ட் இயர், நல்லா படிப்பேங்க. ப்ளீஸ் என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க. மிஸ்டர் கிரி கிரிதர், உங்களை பற்றி மேற்கொண்டு எந்த தகவலும் தேவையில்லை. என்னை பின்தொடர்ந்து வரதை நிறுத்து. எதுக்கு இத்தனை கோபம்? நான் ஒரு வார்த்தை கூட தப்பாக பேசலையே. அதற்குள் பஸ் ஸ்டாப் வந்துவிட்டதால் அவன் வாயை மூடிக்கொண்டான். அவளை பள்ளிக்கூடம் வரை பாதுகாப்பாக கொண்டு விட்டுத்தான் நடையை கட்டினான். ச்சே, இது என்ன புது வம்பு? கோபமும் ஆத்திரமும் அவள் நிம்மதியை குலைத்தது. ஒரு முன்பின் தெரியாத இளைஞன் தன்னிடம் இவ்வளவு நடந்து கொண்டது இதுதான் முதல் முறை. மறுபடியும் ஆயிஷாவிடம் பகிர்ந்து விருப்பமில்லை. அம்மாவிடம் சொன்னால் என்ன? பாவம் அம்மா, வேலைக்கு போய் அலுத்து திரும்புவாள். பயப்படுவதை தவிர அவளால் என்ன செய்ய முடியும்? போலீஸுக்கு போலாமா? பார்க்கலாம். இன்னொரு தடவை வம்புக்கு வந்தால் அதைத்தான் பண்ண வேண்டும். சாதனாவுக்கு இன்றைக்கு மதியமே தலைவலி மண்டையை பிளக்க ஆரம்பித்து விட்டது. ஒற்றை தலைவலி குறைந்தது மூன்று நாளைக்கு இருந்துவிட்டு தான் போகும். மதியம் அனுமதி கேட்டு வீட்டுக்கு வந்து விட்டாள். அதிசயமாய் அம்மா வீட்டில் இருந்தாள். மகளை பார்த்து பதறி போனாள். ஏண்டா செல்லோ, ஸ்கூல் இல்லை? ஒரே தலைவலி, பர்மிஷன் போட்டுட்டேன். உன் கையால் ஒரு காப்பி சாப்பிட்டு போய் படுக்க போறேன். ஆமா, நீ என்ன இந்த நேரத்தில்? இன்னைக்கு ராஜமாமி வீட்டில் எல்லாரும் ஒரு கல்யாணத்துக்கு போயிருக்கா, ஒரு பீரியட் ஃப்ரீ. கல்யாணி சிரிப்பதே அபூர்வம். ஏண்டி முகமே சரியில்லையே, எதானாலும் அம்மா கிட்ட மறைக்காத. என்னம்மா நீ ஏதாவது கற்பனை பண்ணி உடம்பை கெடுத்துக்காத. என்னை கொஞ்சம் தனியாக விடு ப்ளீஸ். அம்மா தாடியை பிடித்து கொஞ்சிவிட்டு அறைக்குள் போய் கதவை சாத்தி கொண்டு ஒரு கர்ச்சீப்பை தலையில் இறுக்கி கட்டிக்கொண்டு ஒரு பெரிய போர்வையை தலையிலிருந்து கால் வரை போர்த்தி கொண்டு தூங்க முயற்சித்தாள். ஏதோ மனசை உறுத்தி கொண்டே இருந்தது. தலைவலி கூடிக்கொண்டே போனது. மறுபடியும் எழுந்து ஒரு மாத்திரையை போட்டுக்கொண்டு படுத்தாள். ஒரு வாரம் போயிருக்கும். அவன் பின்னால் தொடர்வது நிற்கவில்லை. ஆனால் அவள் திரும்பியும் பார்க்கவில்லை. அசம்பாவிதம் ஏதும் நடக்காததால் விட்டுவிட்டாள். ஆனால் யாரிடமும் பகிர்ந்து கொள்ள முடியாததால் எடுக்காமல் விட்ட காலில் தைத்த முல்லை போல உறுத்தி கொண்டே இருந்தது. அம்மாவிடம் சொல்ல வாயெடுக்கும் போதெல்லாம் பாவம் அம்மா பயப்படுவாள் என்று வார்த்தைகளை முழுங்க பழகிவிட்டாள். அன்றைக்கு புதன்கிழமை, வகுப்புகள் ஆரம்பித்து ஒரு மணி நேரம் இருக்கும். உன்னை பிரின்சி ரூமுக்கு வர சொன்னாங்க. என்னவா இருக்கும்? அந்த பொறுக்கி ஏதாவது வம்பில் மாட்டி விட்டுருப்பானோ? ச்சே, அது சரியாக தொடை நடுங்கி அந்த தைரியமெல்லாம் வராது.
பிரின்சிபல் முகத்தில் ஒரு பதட்டம். உங்க அம்மா கீழே விழுந்துட்டாங்களா, ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்களா, யாரோ பக்கத்து வீட்டு பையன் குமாரா, பேசு. செய்தியை கேட்டதுமே உடலெல்லாம் பதறியது. யார் இந்த குமார்? மனோகரி அக்காவின் பையன் பேரு கூட குமார் தானே? ஏதோ கரகரத்த குரல். அக்கா உடனே வாங்க என்பது மட்டுமே மனதில் பதிந்தது. உடனே அழ ஆரம்பித்து விட்டாள். பிரின்சிபல் எழுந்து அவள் தோளை பிடித்து, ஒன்றும் ஆகாது, இரு, கூட யாரையாவது அனுப்பி வைக்கிறேன். வேண்டாம் மிஸ், thank you, நானே சமாளிச்சுக்கிறேன். வெளியே வந்து பஸ் ஸ்டாப்புக்கு நடந்தாள். இவன் எப்படி இங்க? ரொம்ப பயந்துட்ட போலையே. அம்மாவுக்கெல்லாம் ஒன்றுமில்லை, எனக்கு உன்னை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு, அதான். அவளுக்கு வந்த ஆத்திரத்தில் சுற்றி யார் இருக்கிறார்கள் என்று கூட பார்க்க தோன்றவில்லை. பலார் என்று அவன் கன்னத்தில் அறைந்தாள். செருப்பை கழற்றினாள். இதுதான் கடைசி எச்சரிக்கை, இனிமே என் பின்னாடி சுத்தின செருப்பு பிஞ்சிடும், ஜாக்கிரதை. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத கிரி அவமானத்தால் முகம் சிவந்தான். கூட்டம் கூடிவிட்டது. என்னடா ராஸ்கல், பள்ளிக்கூட பொண்ணுகிட்ட தகராறு செய்யற, பின்னி எடுத்துருவோம். என்ன பாப்பா, போலீஸ்க்கு போலாமா? வேண்டாம், விட்டுருங்க சார். டேய் பிழைச்சு போடா, இன்னொரு தடவை இந்த ஏரியால பார்த்தேன் உசுறு உண்ணுதில்ல, பெரிய ரோமியோன்னு நினப்பா. ஏதோ கருவி கொண்டே போனான். அன்றைக்கு போலீசிடம் போகாதது எவ்வளோ பெரிய தவறு. நடுராத்திரி மறுபடியும் தலைவலி மண்டையை பிளந்தது. அவளிடமிருந்த மாத்திரை எல்லாம் தீர்ந்திருந்தது. ஃப்ரிட்ஜில் இருக்கும் என்று சமையலறை விளக்கை போட்டாள். சத்தம் கேட்டு கல்யாணி முழித்து கொண்டாள். என்னடா ஏன் தூங்கல? மறுபடியும் தலைவலிமா. சும்மா சும்மா மாத்திரையை முழுங்காத, வா விக்ஸு போட்டு தேய்ச்சி விடுறேன். அம்மா மடியில் படுத்துக்கொண்டு தலையில் மசாஜ் செய்து கொள்வது எத்தனை சுகானுபவம். சாதனா, உனக்கு என்னத்துக்கு அடிக்கடி இப்படி தலைவலி வருது? நீ முன்ன மாதிரி இல்லை, சதா ஏதோ யோஜனையில இருக்க. அம்மா கிட்ட சொல்லக்கூடாதா? இல்லைம்மா, அப்படியெல்லாம் இல்லை. ஆனால் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். என் ஃப்ரெண்டு ஷப்னம் இல்லை, பார்க்க சிவப்பா குண்டா அழகா இருப்பாளே. எல்லா பாய்ஸுமே அவளை பார்த்து ஜொல்லு விடுவாங்க. அதுலேயும் நந்தகுமார்னு ஒரு பையன் அவளை பார்த்தா ஈன்னு பல்ல காட்டுவான். அவன் போன வாரம் அவளோட நோட்டில் ஒரு லவ் லெட்டர் எழுதி வச்சுட்டான். அது ஹோம்ஒர்க் நோட்டு. டீச்சர் திருத்த ஸ்டாஃப் ரூமுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ரீசஸ் முடிஞ்சதோ ரெண்டு பேரையும் பிரின்சி ரூமுக்கு கூப்பிட்டு செம டோஸ். ரெண்டு பேரோட பேரண்ட்ஸையும் மறுநாளே வந்து பார்க்க சொன்னாங்க. இது என்ன அநியாயம்? ஷப்னம் என்ன தப்பு செஞ்சா? அதாம்மா, மொத்த வகுப்பும் பிரின்சி ரூமுக்கு போய் கேட்டோம், நீங்கள் இதில் தலையிடாதீங்கன்னு அனுப்பிச்சிட்டாங்க.
ஏமா, அவன் செஞ்ச தப்புக்கு அவளுக்கு தண்டனையா? எல்லா விஷயத்திலும் அப்படித்தானே நடக்குது. அதான் பெண் குழந்தைகள் இன்னும் ஜாக்கிரதையா இருக்கணும். என்னம்மா பேசுற? என்னால் அப்படியெல்லாம் இருக்க முடியாது. என்கிட்ட எவனாவது தப்பா நடந்தா செருப்பு பிஞ்சிடும். வேண்டா சாதனா, அப்படியெல்லாம் பேசாத. பொறுக்கி பசங்க கிட்ட ஒன்றும் வச்சுக்க கூடாது. கொலை பண்ண கூட தயங்க மாட்டாங்க. ஸ்கூலுக்கு போனோமா வந்தோமான்னு இரு. நானே வயத்துல நெருப்பை கட்டிட்டு நடமாடுறேன். அம்மா, உங்க காலம் வேற, எங்ககிட்ட அதெல்லாம் நடக்காது. தேங்க்யூம்மா, தலைவலி போயே போச்சு. போயிந்தி, குட் நைட். உள்ளுக்கும் வாசலுக்கும் நடந்து நடந்தே கல்யாணியின் கால்கள் கெஞ்சியது. மணி ஏழாக போகுது, இன்னும் இந்த பொண்ணை காணுமே. ஆறு மணிக்கு மேல் லேட்டானதே இல்லை. அப்படி ஏதாவது இருந்தாலும் எங்கிருந்தாவது ஃபோன் பண்ணி விடுவாள். மணி ஒன்பதை நெருங்கி விட்டது. கல்யாணிக்கு வயிற்றை பிசைந்தது. பக்கத்து வீட்டு பிரேமா ஓடி வந்தாள். ஆன்ட்டி, உங்களுக்கு ஃபோன், ஏதோ ஆஸ்பத்திரி பேர் சொல்கிறாங்க, அர்ஜென்ட்டா, சீக்கிரம் வாங்க. வீட்டை போட்டது போட்டபடி விட்டுவிட்டு ஓடினாள். நீங்கள் சாதனா அம்மா தானே? பிகே ஹாஸ்பிட்டலுக்கு உடனே வாங்க, லேட் பண்ணாதீங்க. சாதனா, சாதனாவுக்கு நேரில் வாங்க சொல்கிறோம். கல்யாணி, என்னம்மா என்னாச்சு? தெரியல பிரேமாமா, நான் உடனே போகணும். பிரேமாவை கூட்டிட்டு போங்கம்மா. இல்லைம்மா, நான் இப்போவே கிளம்பிட்டேன். ஒரு ஆட்டோ பிடித்து பத்து நிமிடத்தில் பிகே ஆஸ்பத்திரி ரிசப்ஷனில் நின்றாள். இங்கே ஒரு சின்ன பொண்ணு Sadhana, first floor second left, I C U. ஐசியூவா? கல்யாணிக்கு மயக்கம் வந்தது. ஐசியூ வாசலில் காத்திருந்தாள். வெளியே வந்த நர்ஸிடம் விவரம் கேட்டாள். இருங்க, டாக்டர் கிட்ட சொல்றேன். உடனே டாக்டர் வெளியில் வந்தார். நீங்க தான் அந்த ஸ்கூல் பொண்ணோட அம்மாவா? கொஞ்சம் கிரிட்டிக்கல் தான், கத்தி ஆழமாக பின்னாடி இறங்கியிருக்கு. அப்சர்வேஷனில் வச்சுருக்கோம். இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு தான் சொல்ல முடியும். ஐயோ, கத்தியா? என் கண்ணே, கடைசியில் நான் பயந்தபடியே நடந்துடுத்தே. நர்ஸ், அவங்கள பிடிச்சுக்குங்க, பார்த்துட்டு நிற்கிறீங்களே, என் ரூமுக்கு அழைச்சிட்டு வாங்க. உட்காருங்கம்மா, பதட்டப்படாதீங்க. பள்ளிக்கூடம் விட்டு வரும்போது யாரோ பின்னாடி கத்தியால் குத்தி இருக்கான். ஆழமாக இறங்கினதுனால ரத்தம் நிறைய போயிருக்குமா. பாவம் பொண்ணு யாருன்னு அடையாளம் தெரியல. சாதனா, என் பொண்ணு சாதனா. என்னம்மா சொல்றீங்க? நீங்க சாதனாவோட அம்மாவா? உங்களை கையெடுத்து கும்பிடணுமா? சாதனா தான் அந்த பொண்ணை சரியான சமயத்தில் அட்மிட் பண்ணியிருக்கா. அவளுக்கும் லேசான காயம், ஊசி போட்டிருக்கு, வார்டில் தான் தூங்கிட்டு இருக்கா. அவளை மகளா அடைஞ்சதுக்கு நீங்கள் மிகவும் பெருமைப்படணும். இந்த மாதிரி தைரியசாலியை பார்க்கறதே அபூர்வம். கல்யாணிக்கு தலையும் புரியலை, வாலும் புரியலை. வார்டில் கண்ணை மூடி படுத்திருந்தாள் சாதனா. கையில் மட்டும் ஒரு சின்ன பேண்டேஜ். குனிந்து அவள் நெற்றியில் முத்தமிட்டாள். அம்மா! குரல் கேட்டு உச்சியிலிருந்து பாதம் வரை சிலிர்த்தது.
சாதனா, என்னடா நடந்தது? ஷ்! வாயில் விரலை வைத்த நர்ஸ், அவங்க தூங்கட்டும், வெளியே வாங்க என்று சைகை செய்தாள். அம்மா, உங்க பொண்ணு செஞ்ச உதவி ஒரு உயிரையே காப்பாத்திருக்கு. ஒரு ஏழு மணி இருக்கும். ரத்தம் ஒழுக ஒழுக ஒரு பதினஞ்சு வயசு ஸ்கூல் பொண்ணை ஆட்டோவில் ஏற்றிக்கிட்டு வந்தா இன்னொரு ஸ்கூல் பொண்ணு. அவளுக்கும் கையில் காயம். ஏதோ ஒரு பையன் அவளை கத்தியால் குத்தியிருக்கான். இப்போ தான் அந்த பொண்ணோட ஐடியெல்லாம் ஸ்கூல் பேக்லேருந்து கிடச்சிருக்கு. வீட்டுக்கு ஆள் போயிருக்கு. சாதனா இல்லைன்னா அந்த பொண்ணு எப்போவோ செத்துருக்கும். நாளைக்கு சாதனாவை டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க. எல்லாம் விவரமாக சொல்லுவா. கையில் பேண்டேஜுடன் அம்மா மடியில் படுத்திருந்தாள் சாதனா. கல்யாணி கிண்ணத்தில் பிசைந்து வைத்திருந்த சாதத்தை உருட்டி அவளுக்கு ஊட்டி கொண்டிருந்தாள். சாதனா, ஒரு நிமிஷம் கதிகலங்க வச்சுட்டியே, என்னடா நடந்தது? அம்மா, ஸ்கூல் விட்டு பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டு இருந்தேனா, இந்த பொண்ணும் நின்றுட்டு இருந்தது. நான் அவளை பார்த்த ஞாபகம் இருக்கு. பஸ்ஸு வந்தது. எல்லாரும் முட்டி மோதி ஏறும்போது அந்த பொண்ணு பின்னாடி ஒருத்தன் கத்தியில குத்திட்டு ஓட பார்த்தான். நான் உடனே பேக்ல இருந்த பெப்பர் ஸ்ப்ரேயை அவன் முகத்தில் அடித்து விசிலை எடுத்து ஊதினேன். அவனை பிடிங்க, பிடிச்சு போலீஸில் ஒப்படைங்க, விட்டுடாதீங்கன்னு கத்திட்டு அங்கே நின்று ஒரு ஆட்டோக்காரரை கூப்பிட்டு அந்த பொண்ணை ஆஸ்பத்திரியில் சேர்த்தேம்மா. பாவம் அவ அம்மா உன்னை மாதிரி தானே கவலைப்படுவா. ஏண்டா உனக்கும் அடிபட்டுதா? எங்கேருந்து வந்தது இவ்வளவு தைரியம்? அம்மா, நீ சொல்கிற மாதிரி பயந்து பயந்து வாழ்ந்தா பெண்களுக்கு விமோச்சனமே இல்லை. ஆணும் பெண்ணும் சமன்னு பேசிட்டே இருக்கிறதுல அர்த்தம் இல்லை, செயலில் காட்டணும். அட்லீஸ்ட் தற்காப்புக்காகவாது பெண்கள் தைரியமாக போராடணும். நான் உன் பெண் இல்லையா? அம்மா, நீ ஒரு வாரம் லீவு போடுற, அந்த பொண்ணோட அம்மாவுக்கு தைரியம் சொல்கிற, என்ன செய்வியா? அவ பிழைப்பான்னு எனக்கு நிச்சயமாக நம்பிக்கை இருக்கு. அவனுக்கு தண்டனை வாங்கி தர வரைக்கும் ஓய மாட்டேன். இவள்தான் சாதனா. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. கண்டிப்பாக இந்த கதையில் வர மாதிரி ரொம்ப அழகாக சரசா சூரி அவர்கள் பெண்கள் தைரியமாக தான் இருக்கணும், தைரியமாக இருந்தால் தான் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நம்மளால் வாழ முடியுங்கிறது ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கதை.